ஒரு சில மலையாள திரைப்படங்களில் நடித்துவிட்டு இது என்ன மாயம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர்தான் நடிகை keerthysuresh. இதனைத் தொடர்ந்து rajinimurugan, thodari, remo, seemaraja, சண்டைக்கோழி உள்ளிட்ட பல படங்களில் நடித்து ஒரு தவிர்க்க முடியாத நடிகையானார். மகாநதி படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையும் வென்றார் keerthysuresh. தற்பொழுது ஒரு சில திரைப்படங்களை கைவசம் வைத்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டு தனது நீண்ட நாள் நண்பரும் காதலருமான ஆண்டனி தட்டிலை திருமணம் செய்து கொண்டார் keerthysuresh. இந்நிலையில் தீவிரமான கார்டியோ பயிற்சிகள் மூலம் தனது உடல் எடையை குறைத்தது குறித்து keerthysuresh பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக பேசியுள்ளார். உடல் எடை குறைந்தது எப்படி? 2019 நான் கொஞ்சம் பருமனாக இருந்தேன். பின் அதனை குறைக்க அதிகமாக கார்டியோ செய்தேன். ஆனால் வலிமைக்கான பயிற்சிகளை நான் மேற்கொள்ளவில்லை. அதனால் தசையை இழந்துவிட்டேன். எடையும் விரைவாக குறைந்தது என கூறியுள்ளார். அதற்கான முடிவுகள் மிக தெளிவாக தெரிந்தன. முக கூர்மையான வடிவத்துடனும் மிகவும் மெலிந்த தோற்றத்துடனும் நான் காணப்பட்டேன். அந்த நேரத்தில் என் முக அளவிற்கு மீறி ரொம்பவே ஒல்லியாக தெரிந்தது. நான் உடற்பயிற்சி மட்டும்தான் செய்யவில்லை. மற்றபடி தூங்குவது, சாப்பிடுவது, வேலை செய்வது என இதையே மீண்டும் மீண்டும் செய்து வந்தேன் என்றார் keerthysuresh.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.